பிரகாஷ், கனமழை காரணமாக 2 வீடுகள் இடிந்து சேதமடைந்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்கள் என்ன?
வணக்கம். வேலூர் மாவட்டத்தில் நேற்று மாலை முதலே வெயில், மாலை வரை வெயிலானது கடுமையாக தாக்கி வந்தது. திடீரென்று சூழ்ந்த கன மேகங்கள் உடனடியாக மழை பொழிய துவங்கியது. நேற்று நள்ளிரவு கடந்தும் மழை தொடர்ந்து பெய்து வந்தது. காட்பாடி உள்ளிட்ட பகுதிகளில் காலை வரை மழை பெய்தது. பேரணாம்பட்டு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நகரப் பகுதிகளில் அதிகமான மழை பெய்து சாலையெங்கும் மழைநீர் தேங்கியதால் பேரணாம்பட்டு நகரப்பகுதியை சேர்ந்த முகமது அலி தெருவை சேர்ந்தவர் முகமது பாஷா என்பவர் கூலி வேலை செய்து வருகிறார். இவரது வீடானது இடியும் சூழ்நிலை ஏற்படும் பொழுது தன் வீடு இடிவதை உணர்ந்தவர் உடனடியாக தன்னுடைய 2 பிள்ளைகளையும் மனைவியையும் அழைத்து வெளியே வந்துவிட்டார். இல்லை என்றால் ஒரு பெரும் அசம்பாவிதம் நிகழ்ந்திருக்கும். அவர் உடனடியாக வெளியே வந்ததால் எந்த அசம்பாவிதங்களும் உயிர்ச்சேதங்களும் ஏற்படாமல் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. அவருடைய வீட்டின் சுவர் மற்றும் மேற்கூரை இடிந்து விழுந்து பலத்த சேதமடைந்துள்ளது. அதே போன்று பேரணாம்பட்டு பகுதியில் இஸ்லாமிய தெருவை சேர்ந்தவர் நௌஷாத் அலி என்பவர், இவரும் கூலி வேலை செய்து வருபவர். இவரது வீட்டிலும் இவர் தங்கியிருந்த போது இவரும் வீடு இடியும் தருவாய் இருக்கிறது, எப்படியாவது இருந்துவிடும் என்பதை உணர்ந்தவர் உடனடியாக வீட்டை விட்டு வெளியே கொட்டும் மழையில் அவர் வெளியே வந்து நின்றதால் அவரது வீடு இடிந்து விழுந்தது. ஆனால் உடனடியாக வந்ததால் அங்கும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து பேரணாம்பட்டு போலீசார் மற்றும் வருவாய்த்துறையினர் அப்பகுதியில் விசாரித்து வருகின்றனர். அவர்களுக்கு உடனடியாக மாற்று வீடு ஏற்பாடு செய்வதற்காக அங்கு அதற்கான ஆலோசனைகள் நடந்து வருகிறது. இதே போன்ற பல்வேறு பகுதிகளில் இது போன்ற அசம்பாவிதங்கள் ஏதாவது இருக்கிறதா என்று வருவாய்த்துறையினர் வேலூர் மாவட்டம் முழுவதும் சோதனை நடத்தி வருகின்றனர்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி பிரகாஷ்.